அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய காணொலியில பன்னிரு திருமுறைகள் குறித்து பார்க்கலாம். பன்னிரு திருமுறைகள் சைவ நாயன்மார்கள் எழுதியது. திருமுறை பாடியவர், திருமுறையின் பெயர் பார்க்கலாம். முதல் 3 திருமுறையை பாடியவர் திரு ஞான சம்பந்தர், திரு கடைக்காப்பு என அழைக்கப்படுகிறது. 4, 5, 6 திருமுறை திருநாவுக்கரசர் தேவாரம். ஏழாவது திருமுறை சுந்தரர் திருப்பாட்டு. எட்டாவது திருமுறை மாணிக்க வாசகர் திருவாசகம் திருக்கோவையார். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு. 10வது திருமுறை திருமூலர் எழுதியது திருமந்திரம். 11வது திருமுறையை 12 பேர் பாடியிருக்கிறாங்க, பக்தி பாடல்கள் என்ற பெயரில் இருக்குது. 12வது சேக்கிழார் பெரிய புராணம். திருநாவுக்கரசர் இவர் 4, 5, 6 திருமுறைகளை பாடியிருக்கிறாரு. இயற்பெயர் மருள் நீக்கியார். பெற்றோர் புகழனார் மாதினியார். இவரோட தங்கை திலகவதியார். இவங்களோட ஊர் திருவாமூர், கடலூர் மாவட்டத்துல இருக்குது. காலம் 7ஆம் நூற்றாண்டு. வேறு பெயர்கள் தருமசேனர், அப்பர், வாகீசர், ஆளுடை அரசு. திருநாவுக்கரசரோட வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். இவர் சைவ சமயக்குறவர் நால்வர்ல ஒருவர். இவர் தம் பாடல் தேவாரம் என போற்றப்படுது. தாண்டகம் பாடுவதில் வல்லவர் என்பதால் இவரை தாண்டக வேந்தர் எனவும் அழைக்கப்படுறாங்க. திருவதிகை கோயில்ல பதிகத்தொடை பாடியதால் சிவபெருமானால நாவுக்கரசர் என அழைக்கப்பட்டவர் திருநாவுக்கரசர். ஞானசம்பந்தர் இவரை அப்பரே என அழைத்ததால் இவர் அப்பர் எனப்பட்டார். இவரோட வடமொழி பெயர் வாகீசர். இறைவனுக்கு தொண்டு செய்ததால் ஆளுடை அரசு என அழைக்கப்படுகிறார். இவர் பாடிய திருவதிகை திருப்பதிகம் தான் உலா வகைக்கான ஒரு முதன்மையா அமைந்திருக்குது. தோற்றுவாய் என்றால் முதல், ஆரம்பம் என்று பொருள். சமண சமயத்தை பின்பற்றிய இவருக்கு இறைவன் சூளை நோய் கொடுத்துருவாங்க. சூளை நோயிலிருந்து இவரை காப்பாத்தி சைவ சமயத்துக்கு மாற்றியவங்க இவங்களோட தமக்கை திலகவதியார். முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றி இருப்பாரு திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரையே வழிபட்டவர் அப்பூதியடிகளார். அப்பூதியடிகளோட மூத்த மகனை பாம்பு தீண்டிய போது உள்ளங்கை பதிகம் பாடி சிறுவனை பிழைக்க வைத்தவர் திருநாவுக்கரசர். திருக்காலத்தியோட மற்றொரு பெயர் தென் கையிலை. இறைவனுக்கு உளவார பணி செய்தவர் திருநாவுக்கரசர். திருமறைக்காட்டுல பாடியே கோயில் கதவை திறக்க செய்தவரும் திருநாவுக்கரசர். மூவர் முதலிகள்ல அதிக காலம் வாழ்ந்தவர். அதாவது மூவர் முதலிகள் என்றால் திருநாவுக்கரசர், திரு ஞானசம்பந்தர், சுந்தரர் 3 பேரும் தான் மூவர் முதலிகள். அதுல அதிக காலம் உயிர் வாழ்ந்தவர் 81 வயது வரை வாழ்ந்திருக்கிறாரு திருநாவுக்கரசர். இவர் பாடிய நூல்கள் திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம். திருவையாற்றுல மூழ்கியே கைலாய காட்சியை கண்டிருக்கிறாரு. இவர் இறந்து இறைவனடி சேர்ந்த இடம் திருப்புகலூர். இவரின் பாடல்கள் கெஞ்சு தமிழ் வகையை சேர்ந்தது. தேவாரம் குறித்து பார்க்கலாம். தேவாரம் அப்படிங்கிற சொல்ல தே கூட்டல் வாரம் அப்படின்னு பிரிக்கலாம். தெய்வத்தன்மை உடைய இசை பாடல்கள் நிறைந்தது. தே கூட்டல் ஆரம் அப்படின்னு பிரிக்கலாம். தெய்வத்திற்கு சூட்டக்கூடிய பாமாலை. சைவ திருமுறையில 12ல முதல் 7 மூவர் தேவாரம் என்று அழைக்கப்படுகிறது. அதுல திருநாவுக்கரசரோட திருமுறைகள் 4, 5, 6வது திருமுறையா வைக்கப்பட்டிருக்கிறாங்க. சாத்திரம் பேசும் சலக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர் அப்படின்னு திருநாவுக்கரசரோட பாடல் வரிகள். அடுத்த திரு ஞானசம்பந்தர். இவரோட இயற்பெயர் ஆளுடை பிள்ளை. பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதி அம்மையார். இவரோட ஊர் சீர்காழி. காலம் 7ஆம் நூற்றாண்டு. வேறு பெயர்கள் பரசமய கோளரி. 3 வயதில் சீர்காழியில் உமையம்மை கொடுத்த ஞானப்பால் உண்டவர். அதாவது ஒரு முறை இவங்களோட அப்பா இவங்களை கரையில உட்கார வச்சுட்டு குளிக்க போயிருப்பாங்க. அப்போ பசியால் அழுதால் சிவபெருமானோட ஒரு பாதியான உமையம்மையே வந்து இவங்களுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, பால் கொடுத்திருப்பாங்க. அதனால இவர் ஞானப்பால் உண்டவர் என்று அழைக்கப்படுகிறார். சீர்காழியின் வேறு பெயர்கள் சோனிபுரம், பிரம்மபுரம், வேணுபுரம். சைவ சமய குரவர் நால்வர்ல முதல் நபர் ஞானசம்பந்தர் தான். இவரோட பாடல் தேவாரத்துல முதல் 3 திருமுறையா வைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஞானசம்பந்தரோட பாடல்களை யாழில் பாடியவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் முதன் முதல்ல பார்த்து கொண்ட இடம் திருப்புகலூர். கூன்பாண்டியனோட வெப்பு நோயை போக்கி அவரை நின்ற சீர் நெடுமாறனாக்கி சைவ சமயத்திற்கு மாற்றியவர் ஞானசம்பந்தர். வைகை ஆற்றில் இடப்பட்ட ஏடுகள் அப்படின்னா நூல்கள் என்று பொருள். அன்றைய காலகட்டங்களில் ஓலைச்சுவடிகளாக தான் இருந்திருக்கும். இப்படி வைகை ஆற்றில் இடப்பட்ட ஏடுகள் எல்லாம் எதிர்த்து சென்று கரையேறிய இடம் திருவேடகம். திருநாவுக்கரசரின் சிவிகையை சுமந்த இடம் திருப்பூந்துருத்தி. அதாவது திரு ஞானசம்பந்தர் திரு ஞானசம்பந்தரோட சிவிகைய நாவுக்கரசர் சுமந்திருக்கிறார். சிவிகை என்றால் பல்லக்கு என்று பொருள். அப்படி ஞானசம்பந்தரோட பல்லக்க நாவுக்கரசர் சுமந்து கொண்டு சென்ற இடம் திருப்பூந்துருத்தி. ஞானசம்பந்தர் சொக்கியார் திருமணம் நடைபெற்ற இடம் திருப்பெருமணநல்லூர். திருமண கோலத்திலேயே இறைவனை சேர்ந்தவர் இவர். ஆண் பனையை பெண் பனையாக்கிய இடம் திருவோத்தூர். சமணர்களை அனல் தீவாதத்திலையும் புனல் தீவாதத்திலையும் வென்ற இடம் மதுரை. 23 பண்கள்ல பாடல் பாடியிருக்கிறாரு. பெரிய புராணம் இவரை ஞானத்தின் திரு உரு என்று கூறுகிறது. பரசமய கோளரி, அதாவது பிற சமயங்களுக்கு சிங்கம் போன்றவர்.
முருகனோட அவதாரமா போற்றப்படுகிறாரு. இயற்கையை அதிகமா பாடியிருக்கிறாரு. பெரிய புராணத்துல அதிகம் பாடப்பட்டவர் ஞானசம்பந்தர் தான். அதுலதான் பிள்ளை பாதி புராணம் பாதி என்று சொல்றாங்க. ஞானசம்பந்தர திராவிட சிசு என்று ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரியில புகழ்ந்திருக்கிறாரு. மயிலை பதிகத்தில் காணப்படும் விழாக்கள், அதாவது எந்தெந்த மாதத்துல என்னென்ன விழாக்கள் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி இவர் இயற்றிய மயிலை பதிகத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. அது என்னன்னு பார்க்கலாம். ஐப்பசி மாதத்துல ஓண விழா, ஓண விழா ஐப்பசி மாதம். கார்த்திகையில விளக்கு திருவிழா, தை மாதத்துல தை பூச திருவிழா, மார்கழி மாதத்துல திருவாதிரை விழா, மாசி மாதத்துல கடலாட்டு விழா, பங்குனி மாதத்துல பங்குனி உத்திர விழா. இவருடைய பாடல்ல இருந்து மேற்கோள் வரிகள் தோடுடைய செவியன் விடையேறி அப்படிங்கிறது இவரோட முதல் பாடல். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் அப்படிங்கிறதும் இவருடைய பாடல் வரிகள் தான். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியவர் சுந்தரர். இவருடைய இயற்பெயர் நம்பியாரூரர். பெற்றோர் சடையனார் இசைஞானியார். இவங்களோட ஊர் திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருநாவலூர். காலம் 9ஆம் நூற்றாண்டோட முதற் பகுதி. திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையரால் தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டிருக்கிறாங்க மகனா. அதாவது சுந்தரரோட அழகை பார்த்துட்டு அரசரே அவரை தத்தெடுத்து வளர்த்திருக்கிறாரு. சுந்தரர் தேவாரம் 12 திருமுறையில 7ஆம் திருமுறையா வைக்கப்பட்டிருக்குது. சுந்தரரோட திருத்தொண்ட தொகையை முதல் நூலா கொண்டுதான் சேக்கிழார் திருத்தொண்டர் புராணத்தை இயற்றியிருக்கிறாரு. உங்களுடைய பாடல்கள் 7ஆம் திருமுறையில இருக்குது. உங்களோட இன்னொரு நூல் வந்து திருத்தொண்ட தொகை. இவரோட சிறப்பு பெயர் வன்தொண்ட தம்பிரான் தோழர் நாவலூரான் நாவலர்கோன் தமிழ்நாதன் ஈசனுக்கினியான் சைவ நற்றமிழ் களிறு. இறைவனையே மனைவி கிட்ட தூது அனுப்பியதால் இவரை வன்தொண்டர் என்று அழைக்கிறோம். இறைவனுக்கே தோழன் ஆனதால் தம்பிரான் தோழர் எனப்பட்டார். சுந்தரரை இறைவன் தடுத்தாட்கொண்ட இடம் திருவெண்ணெய்நல்லூர். திருப்புகலூர்ல செங்கல்ல பொன்னாக்கி இருக்கிறாரு. திருவாரூர் கோயில திருத்தொண்ட தொகை பாடியிருக்கிறாங்க. திருத்தொண்ட தொகையோட முதலடி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு தொடங்கும். இவர்தான் பெரிய புராண காப்பியத்தோட தலைவர். சுந்தரர் இடக்கண், அதாவது பார்வை இழந்து அவர் இடக்கண் பார்வை பெற்ற இடம் காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயில். வலக்கண் பார்வை பெற்ற இடம் திருவாரூர். முதலை ஒரு சிறுவனை விழுங்கிருச்சு. அப்படி விழுங்கிய சிறுவனை மீட்டெடுத்த இடம் திருப்புக்கொளித்தலம். இவரின் பாடல் அமைப்பு மிஞ்சு தமிழ் வகையை சார்ந்தது.
அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியவர் மாணிக்க வாசகர். பெற்றோர் சம்புபாத சாரியார், சிவஞானவதி. ஊர் திருவாதவூர். காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. இவங்களோட பணி அரிமர்த்தன பாண்டியன் கிட்ட தலைமை அமைச்சரா இருந்திருக்கிறாங்க. பாடியவை திருவாசகம், திருக்கோவையார், திருவெம்பாவை இதெல்லாம் பாடியிருக்கிறாங்க. சிறப்பு பெயர் திருவாதவூரார், அருள்வாசகர், மணிவாசகர், தென்னவர் பிரம்மராயர், அழுது அடியடைந்த அன்பர். அழுது அடியடைந்த அன்பர் யாருன்னு கேள்வி வரலாம். சைவ சமய குரவர் நால்வர்ல ஒருவர். மூவர் முதலிகள்னா திரு நாவுக்கரசர், ஞானசம்பந்தர், சுந்தரர். சைவ சமய குரவர் நால்வர்னா அவர்கள் மூவரோட மாணிக்க வாசகரும் சேர்ந்துக்குவாங்க. இவருடைய பாடல் 8ஆம் திருமுறையில இருக்குது. கோவை அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகையில சிறந்த நூல் இவர் இயற்றிய திருக்கோவையார். இவர் இயற்றிய திருவெம்பாவை பாடல்கள்ல இறுதியில ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு தான் எல்லாமே முடியும். எல்லா பாடல்களுமே ஏலோர் எம்பாவாய் என்றுதான் முடிவு பெறும். பாண்டியனுக்காக குதிரை வாங்க சென்ற இடத்துல இறைவன் திருவருளால் ஆட்கொள்ள பெற்றவர். இவர் எழுப்பிய கோயில் திருப்பெருந்துறையில இருக்குது. இது புதுக்கோட்டை மாவட்டம். இவர் சொல்ல இறைவனே பாடல் இயற்றியதா ஒரு மரபு இருக்குது. திருவாசகம் அப்படிங்கிற பெயரே சொல்லழகுக்கு சான்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சைவர்கள் அந்திம காலத்தில் பாடுவது சிவபுராணம். அந்திம காலம்னா இறப்பு காலத்துல பாடுவது. சைவர்களோட வழிபாட்டின் போது அவர்கள் பாடக்கூடிய நூல் போற்றி திரு அகவல். மாணிக்க வாசகர் அமைச்சராக இருந்தபோது தென்னவர் பிரம்மராயர் அப்படின்னு பட்டம் பெற்றிருக்கிறாரு. மாணிக்க வாசகருக்காகவே இறைவன் வந்து நரியை பரியாக்கி இருக்கிறாரு. நரிய பரினா குதிரை, நரிய பரியா மாத்திருக்கிறாரு. மாணிக்க வாசகருக்காகவே இறைவன் வந்தி அப்படிங்கிற கிழவி கிட்ட கூலியாளாய் பிட்டுக்கு மண் சுமந்திருக்கிறாரு. இவர் பாடல்கள் எல்லாமே மாணிக்கம் போன்று சிறந்து விளங்குவதால் இவர் மாணிக்க வாசகர் என்றழைக்கப்படுகிறார். இளங்கோவடிகளுக்கு பிறகு நாட்டுப்புற பாடல் வடிவங்களுக்கு இவங்க தான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிறாங்க. அம்மானை அப்படிங்கிறது பெண்களோட கல்விளையாட்டு. பொற்சுண்ணம் அப்படிங்கிற வாசனை பொடி அடிக்கும் போது பாடக்கூடிய பாட்டு வள்ளைப்பாட்டு. இதுக்கு பொற்சுண்ணம் அப்படிங்கிற பெயரும் உண்டு. பொற்சுண்ணம் அப்படிங்கிறது ஒரு வாசனை பொடி. தும்பி, தெள்ளேணம், தோணக்கம், சாழல் போன்றவும் இதெல்லாம் மகளிரோட ஆடல் வகையை குறிக்கக்கூடியது. இவர் இயற்றிய திருவெம்பாவை மார்கழி மாதத்துல சைவ சமயத்தவர்களால் பாடப்படுகிறது. இவர் இயற்றிய திருவெம்பாவையில 20 பாடல்கள் இருக்குது. திருவெம்பாவை, திருப்பாவை ஆகிய இரண்டுமே தாய்லாந்து நாடு வரை பரவி இருக்குது. திருப்பாவையோட ஆசிரியர் ஆண்டாள்.
இறைவன் வந்துட்டு பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு சொன்னதாலதான் மாணிக்க வாசகர் என்ன பண்ணிருக்கிறாரு, திருக்கோவையார் பாடியிருக்கிறாரு. திருக்கோவையார் ஒரு அகநூல். இது 400 கட்டளை கலித்துறை பாடல்களை கொண்டது. இதற்கு திருச்சிற்றம்பல கோவை அப்படிங்கிற பெயரும் உண்டு. திருவாசகம் சைவ திருமுறையில 12ல 8ஆம் திருமுறையா வைக்கப்பட்டதுதான் திருவாசகம் திருக்கோவையாரும். திருவாசகம் கல் நெஞ்சையும் கசிந்துருக செய்யக்கூடியது. அதனால்தான் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு முருகார் அப்படிங்கிற தொடர் வந்திருக்குது. ஜி போப் இதனை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாரு. திருவாசகத்திற்கு பண்டிதமணி கதிரேசன் செட்டியார், அயோத்திதாச பண்டிதர் எல்லாருமே உரை எழுதியிருக்கிறாங்க. சைவர்களோட வேதம் என்றழைக்கப்படுவது திருவாசகம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது திருமூலர். காலம் 5ஆம் நூற்றாண்டோட முதற் பகுதி. மூலன் என்ற பெயர் திரு அப்படிங்கிற அடைய பெற்று திருமூலர் அப்படின்னு மரியாதையா அழைக்கப்படுது. திருமூலர் 18 சித்தர்கள்ல ஒருவர். கூடுவிட்டு கூடு பாய்ந்த நிகழ்ச்சி நடந்த இடம் சாத்தனூர். 3000 ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் ஆண்டுக்கு ஒரு பாடல் இயற்றியதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. சைவ ஆகமம் அப்படிங்கிற கூறக்கூடிய நூல் திருமந்திரம். இந்த சைவ திருமுறைகள்ல திருமூலரோட திருமந்திரம் 10வது திருமுறையா வைக்கப்பட்டிருக்குது. இது தமிழ் 3000 அப்படின்னும் அழைக்கப்படுது. இது 3000 பாடல்களை கொண்டது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிறது இவர் இயற்றிய நூல்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற தொடர். திருமந்திரத்திற்கு ஆசிரியர் இட்ட பெயர் வந்து திருமந்திர மாலை. யோக நெறிய கூறக்கூடிய ஒரே நூல் இதுதான், அதாவது திருமூலரோட திருமந்திரம். சைவ சமயத்தோட முதல் நூல் திருமூலருடைய திருமந்திரம். 9ஆம் திருமுறை. 9ஆம் திருமுறைக்கு மற்றொரு பெயர் திருவிசைப்பா. இதனை பாடியவர் 9 பேர். திருமழிசை தேவர், புருஷோத்தம நம்பி, கருவூர் தேவர், திருவாலி அமுதனார், சேந்தனார், வேணாட்டடிகள், பூந்துருத்தி காடவ நம்பி, சேதியார் கண்டராதித்தர் இவங்கெல்லாம் பாடியிருக்கிறாங்க. இது 29 பதிகம் இருக்குது. சைவத்தில் இறைவனுக்கு பல்லாண்டு பாடியவர் வந்து சேந்தனார். 11ஆம் திருமுறையை 12 பேர் பாடியிருப்பாங்க. இதுக்கு பெயர் பிரபந்த மாலை. காரைக்கால் அம்மையார் முதற்கொண்டு நக்கீரர் வரை பாடியிருப்பாங்க. 12ஆம் திருமுறை பெரிய புராணம். இது சேக்கிழார் இயற்றியது. இவ்வளவுதான் 12 திருமுறைகளும். முதல் 3 திருமுறை ஞான சம்பந்தர், 4, 5, 6 நாவுக்கரசர், 7 சுந்தரர், 8 மாணிக்க வாசகர். 9ஆம் திருமுறையை 9 பேர் பாடியிருப்பாங்க. 10 திருமூலர், 11 12 பேர் பாடியிருப்பாங்க. 12 பெரிய புராணம் சேக்கிழார்.
சைவ சமய மூவர் முதலிகள் ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர். சைவ சமய குரவர் 4 பேர் அப்படின்னா குரவர் என்றால் பெரியவர் என்று பொருள். ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்களெல்லாம் சொல்லலாம். திருமுறை பாடியவர்கள் 27 பேர். சைவர்களோட வேதம் 12 திருமுறைகள். முதல் 7 திருமுறைகள் தேவாரம் அல்லது மூவர் தமிழ் என அழைக்கப்படுகிறது. திருமுறை கண்ட சோழன் என முதலாம் ராசராசனை சொல்லுவாங்க. 12 திருமுறைகள் குறித்து நம்ம இதுவரைக்கும் பார்த்தோம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.